இந்த பேக் வந்திருக்கு, எல்லாத்தையும் கொட்டியாச்சு. ஏகப்பட்ட ஓ க்ளவுஸ் போட்டுட்டு தான் வேலை செய்ய சொல்லியிருக்காண்டா. சரி, நான் க்ளவுஸ் போட்டுக்கிறேன். உனக்கு தான் ஸ்க்ராட்ச் ஆச்சா?
இல்லை.
அப்போ க்ளவுஸ் நானே வச்சுக்கிறேன். ஓகே, போட்டாச்சா? எப்படி இருக்கேன்?
ம்.
அழகே இருக்கேன். போல்ட்டு நட்டு கொடுத்துருக்கான்.
ம். ம்.
இது என்னோட அந்த கிளாம்ப் இவ்வளோ இருக்கா? வாவ் வாவ், இதெல்லாம் என்னது? பயமா இருக்கேன். இதை வச்சுட்டு நான் என்ன பண்ணுறது? ஒயரெல்லாம் கொடுத்துருக்கான்டா, நிறையா கொடுத்துட்றாங்கடா. என்ன போட்டு வச்சிருக்கான்? ஓ, கட்டி வச்சிருக்கான். Okay, come on, leave my. ஒன்றுமே இல்லையா? ஓகே, இதானே. Put A and B together. இது இன்னொன்று சின்னதாக இருக்கேன். அது 9ன்னு கொடுத்துருக்கான். ஃப்ரேமுக்கு அவன் கனெக்ட் பண்ண சொன்னால் பண்ணிட்டேன். இது ரொம்ப மேலே இருக்கும், கொஞ்சம் கீழே கொண்டு போயிடலாமா?
ஆ, கீழே கொண்டு.
ம் போதும்.
இது ஸ்லிப் ஆயிடுச்சா? நந்தி இருக்கா கரெக்டாக ஸ்பேஸு?
ம்.
ஆமாம், இப்படி
இதுதான் டைட் பண்ணணும்.
ஆ, இப்போ கரெக்டாக இருக்கு. ஆ, இப்போ கரெக்டாக இருக்கு.
இன்னும் வராது.
ஆ, இப்போ கரெக்டாக இருக்கு. ஆ, இப்போ கரெக்டாக இருக்கு. ஆ, இப்போ கரெக்டாக இருக்கு.
ஏய் வண்டி இதே வீடு ஆடுற கீழே ஆடுற மாதிரி இருக்கு. இந்த பக்கம் வந்து எடுக்கணும். இந்த சைடில் வந்து கரெக்டாக இங்கே எடுக்கணும்.
ம்.
இப்போ இந்த டோர் ஃப்ரேம் இருக்குல்லடா, இந்த ஃப்ரேம் வந்து இதில் நிற்கணும், ஹோல்டு பண்ணணும் இல்லையா?
ஆ.
அதுக்கு வந்து இதை போடணும். இந்த ரெண்டு கிளாம்பையும் போட்டு சீக்கிரம் கொடு.
இல்லையே, செட் ஆகல. கரெக்டாக இருக்குடா. இந்த பக்கம் கை ஹைட் கரெக்டாக செட் ஆயிடுச்சு. ஆனால் அந்த பக்கம் எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த பக்கம் ஆடுன்னு இருக்கு. அந்த ஸ்க்ரூ என்னது போல் போட்டு விட்டுலாம். அப்புறம் டைட் மிஸ் பண்ணிடக்கூடாது, கிடைக்காது. அப்புறம் கையில் வச்சிருவேன். இன்னும் நெட்டு போடலை. நம்ம நெட்டு போட்டு கூரை போட்டால் தான்
வெட்டினா இன்னைக்கு நைட்டு இதுலேயே படுத்துக்கிறேன்.
இதுதான் கொஞ்சம் ஆடு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்படி இருக்குமா? ஓகே, கரெக்டாக வந்துச்சுடா.
இந்த கேப் இருக்கா?
எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.